மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் வயநாடு சென்று பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டனர் சூரல் மலையில் நிலச்சரிவில் சிக்கி மீட்கப்பட்ட மக்களை சந்தித்து நலம் விசாரித்த ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி உறவுகளை இழந்தோருக்கு இரங்கல் தெரிவித்தனர் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் உறுதியளித்தனர் வயநாடு மக்களை பார்க்கும் போது தங்களது தந்தை ராஜீவ் காந்தி இறந்த போது ஏற்பட்ட உணர்வு நினைவுக்கு வந்ததாக ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் தெரிவித்துள்ளனர் And it's not one person who's feeling it; it's thousands of people who are feeling it. So uh, it's a it's very very sad. And I think we all owe these people respect, affection, and we should all be standing with them. And I'm very proud that a lot of people are standing with the people of YNAR. In fact, the whole nation's attention is towards YNAR, and I'm sure. That the whole nation is going to help the people of Wayanad. We can only imagine the kind of pain that people are suffering. And as my brother said, they've lost their entire families. So we are here to give as much comfort and support as we can to help in any way we can. And I am also very proud to see how everybody is coming together, not just from Wayanad and from Kerala, but from the whole country. இதுதொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கோவிட்19 தொற்றுக்கான தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து மத்திய அரசு விரைவில் தீர்ப்பு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார்